தொடர்ச்சியாக இந்த சேனலில் நாம் palani baba பற்றிய சுவாரஸ்யமான பல தகவல்களை உங்ககிட்ட இந்த சேனல் மூலியமாக நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வரேன். palani baba பொறுத்த வரைக்கும் அவருடைய மேடை பேச்சுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், 13,201 கூட்டங்களுக்கு மேலே வந்து palani baba பேசியிருக்காரு. தமிழகம் முழுவதும் சரி, உலகம் முழுவதும் சரி, மொத்தமாக அவருடைய கூட்டத்தோட எண்ணிக்கை 13,000க்கு மேற்பட்ட கூட்டங்கள் palani baba பேசியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய எழுத்து பணி கூட வந்து மிக பெரிய ஒரு அளவில் தான் இருக்குது. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, palani baba அவர்களுடைய எழுத்து பணிகள் பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். palani baba அவர்கள் 3 பத்திரிகைகள் நடத்திட்டு வந்தார். முக்குல முரசு, அல் முஜாஹித், புனித போராளி அப்படிங்கிற 3 பத்திரிகை palani baba நடத்தியிருக்காரு. ஹிந்துஸ்தானத்துக்கு ஆபத்து, ஹிந்துக்களுக்கு அநீதி அப்படிங்கிற தலைப்பில் ஹிந்து முன்னணியோட தலைவர் ராமகோபால் அவர்கள் வந்து ஒரு நூல் வெளியிட்டார். அந்த நூலுக்கு வந்து மறுப்புரை வந்து palani baba ஒரு நூல் எழுதியிருக்காரு. இந்துக்களுக்கு அநீதி, ஹிந்துஸ்தானத்துக்கு ஆபத்து, ராமகோபால் ஐயருக்கு மறுப்பு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நூல் வெளியிட்டார். இந்த நூல் வந்து அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டு, அதுக்கப்புறம் palani baba நீதிமன்றம் மூலியமாக மேல்முறையீடுக்கு போய் அப்புறம் ஜட்ஜெல்லாம் அதை பார்த்து படிச்சுட்டு இதில் தடை செய்யக்கூடிய அம்சங்கள் எதுவுமே இல்லை, இதை வந்து தாராளமாக வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் காப்பியோடு அவர் வந்து மறுபடியும் அதை ரீ ரிலீஸ் பண்ணார் palani baba. அப்புறம் பைபிள் ஆண்டவனால் அருளப்பட்டதா அப்படிங்கிற ஒரு நூல் வந்து palani baba எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வந்து வருடா வருடம் வந்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி முடிவு பண்ணுது. அப்போ அங்கே வர மக்களுக்கு வந்து இஸ்லாம் அல்லாத மற்ற மக்களுக்கு ஒரு நூல் எழுதி கொடுக்க சொல்லி பாபா கிட்ட சொல்லி இஸ்லாம் ஒரு எளிய அறிமுகம் அப்படிங்கிற தலைப்பில் palani baba எழுதி கொடுத்தாரு. அந்த நூலை வந்து வெளியிட்டது பாட்டாளி மக்கள் கட்சி. பாபர் மசூதி தான் ராமர் கோயிலா அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கூட பாபா ஒரு நூல் எழுதியிருக்காரு. அப்புறம் நீதி வேண்டும், கோவை முஸ்லீம்கள் மீது கொடுமை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சின்ன நூல் பாபா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் கோர்ட்டில் பண்ண ஆர்கியூவே வந்து ஒரு நூலாக, சின்ன நூலாக வெளியே வந்திருக்கு. சுடர் மாளிகையில் ஒரு சொற்போர் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நூல் வெளியே வந்தது. அப்புறம் palani baba வந்து அஹலுல் பைத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர் மீது மிகவும் பற்று கொண்டவராக இருந்தார். அவர்களுடைய வரலாறெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு கண்ணீரில் கர்பலா அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு palani baba. palani baba பல மதங்களை ஆராய்ச்சி செஞ்சாலும் அவர் வந்து கிறிஸ்டியானிட்டியை வந்து ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ஆஃப் டிவினிட்டின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரேட்டே வந்து பண்ணி PhD பண்ணியிருக்காரு palani baba. அப்புறம் அந்த பைபிளில் இருக்கிற முரண்கள், அதில் இருக்கிற தவறுகள் இதெல்லாம் தொகுத்து சுமார் 7000 பக்கங்கள் கொண்ட ஒரு நூல் வந்து palani baba எழுதியிருக்காரு.
ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து palani baba வந்து ஒரு இஸ்லாமிய அழைப்பு பணியாளராக இருந்தார், ஒரு தாவா ஒர்க்கராக இருந்தார். உலகத்தில் பல மூலைகளுக்கு போயிட்டு அவர் வந்து இஸ்லாமிய அழைப்பு பணி செய்யக்கூடிய ஒரு தாவா ஒர்க்கராக palani baba இருந்தார். அந்த சமயத்தில் அவர் அமெரிக்காவில் பேசினது, ரஷ்யாவில் பேசினது, சைனாவில் பேசினது, உஸ்பெகிஸ்தானில் பேசினது, பிலிப்பைன்ஸில் பேசினது, புர்னேல பேசினது, இந்த மாதிரி பல கண்ட்ரீஸில் அவர் போயிட்டு பேசினதுனால ஏற்பட்ட தாக்கங்கள், அவர் சந்தித்த பெரிய மனிதர்கள், அவர்களோட இருந்த தொடர்பு, அவங்கக்கிட்டேருந்து இவர் கற்றுக்கிட்ட படிப்பினைகள், இப்படி பல விஷயங்களை தொகுத்து ஒரு ஆங்கில நூல் எழுதினார். அதுக்கு தலைப்பு மீ மென் அண்ட் மேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் ஒரு ஆங்கில புத்தகத்தையும் palani baba எழுதியிருக்காரு. அதை தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணி வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருந்திருக்கு. கால சூழ்நிலை வந்து அவருக்கு சரியாக இல்லாதனால தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட ஒரு நபராக இருந்ததுனால அவரால் பல விஷயத்தை வந்து பப்ளிஷ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த நூலெல்லாம் அவர் வந்து எழுதினார். இதெல்லாம் வந்து அவர் எல்லாமே தயாரிப்பில் வச்சுருந்தார். அவருக்கு சரியான ஒரு டைமும் அமையல, அவருக்கு நேரமும் அந்த அளவுக்கு இல்லாததுனால இதெல்லாம் அஃபிஷியலாக வெளியே வராமல் இருந்திருக்கு. அப்புறம் இந்த ஹாலி குரான், திருக்குரானை வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு palani baba. அது மட்டும் இல்லாமல் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை அவருடைய ஆரம்பத்திலேருந்து இறுதி வரைக்கும் இருந்த அத்தனை விஷயங்களையும் தொகுத்து ஒரு நீண்ட வரலாறு வந்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முழுநீள வரலாறுல வந்து palani baba எழுதியிருக்காரு. அதை வந்து சைனாவில் வச்சு ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனும் பாபாவுக்கு இருந்தது. வழக்கம் போல் அவர் சிறைக்கு சென்றதுனாலையும் வெளிநாடுகளுக்கு போக முடியாத பாஸ்போர்ட்லாம் பறிமுதல் பண்ண காரணத்தினால சில விஷயங்கள்லாம் அவரால் பண்ண முடியல. ஆனால் இதெல்லாம் நூலாக எழுதி வச்சார் palani baba, அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகல இதெல்லாம். அதே மாதிரி அவருடைய கடைசி காலங்கள்லாம் வாழ் உரிமை சாசனம்னு சொல்லிட்டு ஒரு நூலை தொகுத்துட்டு இருந்தார். அது 2000 வெளியிடப்படக்கூடிய நூலாக இருக்கும்னு சொல்லிட்டு கூட அவர் மேடைகளில் கூட தெரிவிச்சிருக்காரு. அந்த நூலை கூட முழுமையாக அவர் எழுதுறதுக்கு முன்னாடியே அவர் ஷஹீதாகப்பட்டார். இது மட்டும் இல்லாமல் அவருடைய சொந்த சுயசரிதையை கூட எழுதியிருக்காரு. ஆட்டோபயோகிராஃபி கூட palani baba எழுதியிருக்காரு. அப்புறம் மார்டின் லிங்ஸ் எழுதிய முகமது நபிகள் அவருடைய வரலாறை வந்து தமிழ் மொழிபெயர்ப்புக்கு மேற்பார்வையாளரும் palani baba இருந்திருக்காரு. பழனி பாபாவோட எழுத்து பணிகள் என்பது மிகப்பெரியது. அவருடைய மேடை பேச்சுக்கு நிகராக அவர் எழுத்து பணியை செஞ்சிருக்காரு. அவருடைய கால சந்தர்ப்பம் சூழ்நிலை இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்க செஞ்சிருப்பார் palani baba. இப்போ ஒரு சில நூல்கள் கிடைக்குது palani baba. அது அவருடைய ஒட்டுமொத்த விஷயங்களும் வந்து கையில் கிடைக்காத ஒரு துர்பாக்கியமான சுச்சுவேஷனாக போயிடுச்சு. ஆனால் நிச்சயமாக தேடினா அதோட காப்பீஸ்லாம் கிடைக்கும். உங்ககிட்ட palani baba சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் நூல் அவர் எழுதுனது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கொடுத்தீங்கன்னா நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை வந்து பப்ளிஷ் பண்ணலாம். இந்திய வரலாற்றிலேயே வந்து சிறையில் இருக்கும்போது அதிகமாக ஒருத்தருக்கு வந்து கடிதங்கள் குவிஞ்சது அப்படின்னா அது பழனி பாபாவுக்கு தான். அத்தனை கடிதங்களுக்கும் ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அவருக்கு வந்த மேனிக்கே இருக்கும். அத்தனைக்கும் அவர் பதில் தந்திருக்காரு. கடிதங்களில் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக அவர் வந்து எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுற ஒரு ஆளாக இருந்திருக்காரு palani baba. மேடை பேச்சுகள் மட்டும் இல்லாமல் எழுத்துலேயும் palani baba palani baba தான். நன்றி.